உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 1000 பேர் இருக்கக்கூடிய இருக்கையை தேட்டரில் நிறைக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி 1000 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு மாநாட்டை நடத்தி முடிக்கிறதும் சாதாரண விஷயம் கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லாக டிவிக்கு அதை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சிலர் வேணும்னே வந்து நெகட்டிவான ப்ரொமோஷனை கிரியேட் பண்ணோம் அப்படின்றதுக்காக அந்த மாநாட்டுக்கு போயிருக்காங்க. அதில் ஒரு சிலரை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. எப்பா நீ கிளம்புப்பா, நீ வாலண்டியராகவே வந்து நெகட்டிவாக ஒரு விஷயத்த பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி இருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு தடைகளா, இவ்வளவு முதுகுல குத்துனாங்களா, அதையும் தாண்டி இந்த மாநாடு நடந்துச்சா, இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது படையப்பால வந்து ஒரு சீன் வந்து இருக்கும். அந்த சீனில் அங்கே பார்க்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்படியே வந்து ஏகப்பட்ட வண்டிகள் வரும், அப்புறம் டிராக்டர் இருக்கும், அப்புறம் ஒரு பஸ் இருக்கும், இப்படி கூட்டம் கூட்டமாக இருக்கிற மாதிரி 3 நாட்களாக மதுரையில் கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக வந்து மக்கள் வந்து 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 உள்ளே இறங்கிட்டே இருக்காங்க. அப்படி இறங்கிட்டு இருக்கும் போது இந்த மாநாட்டை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் தோண்டி போட்டிருக்காங்க. வண்டிகளெல்லாம் வந்து வாடகைக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிடத்தில் வாடகைக்கு வந்து தரலை. சேர்லாம் வந்து தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான சேர்களை கடைசி நேரத்தில் தரல. அதனால கேரளாலேருந்து சேர்களெல்லாம் இறக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் லீவ் நாளில் வந்து இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் பெர்மிஷன் கொடுத்துட்டு அடுத்து லீவ் நாள் கிடையாது, வீக் டேஸ் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. ஒரு 5லேருந்து 10 கிலோமீட்டர் வரைக்கும் மாநாட்டுக்கு வர்றவங்க நடந்தே தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி 7 மணிக்குள்ளே நீங்கள் சட்டுப்புட்டுன்னு முடிச்சிடும். ஃபர்ஸ்ட்டு 7:30ண்டாங்க, அடுத்து 7ண்டாங்க. 7 மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லும் போது 5:30 மணிக்கே இந்த மாநாட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. டிவிகே மாநாட்டில் எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு பல லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இந்த மாநாட்டு நேற்று நடந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரமிப்பாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ விக்கிரவாண்டி மாநாடு வந்து நடந்தது. நார்மலாக ஒரு மாநாடு நடக்கும், ஃபர்ஸ்ட் மாநாடு நடக்கும்போது கூட்டம் பிரம்மாண்டமாக இருக்கும், அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் மாநாடை விட ரெண்டாவது மாநாடு இந்த மாநாட்டில் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனை நடத்துறதே வந்து நடத்தி முடிச்சோடனே நமக்குலாம் உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனை நடத்துறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போதான் ஒரு சில வருடங்கள் தான் இந்த கட்சிக்கு வந்து வயதே வந்து ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது டிவிகே மாநாட்டில் போன மாநாட்டில் நடந்த தவறுகளெல்லாம் கரெக்ட் பண்ணி, அதுவும் இந்த ஆம்புலன்ஸ் வசதிகள்லாம் ஏற்படுத்தியிருந்தாங்க பார்த்தீங்களா, அது சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. நிறைய நர்சஸ் வந்து வர வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டத்துக்குள்ள ஏதாவது ஒரு தொண்டருக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்னா ட்ரோன்லேயே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் போகிற மாதிரி வடிவமைப்பெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. குழந்தைகளை தயவு செய்து கூட்டிகிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் vijay அவர்கள் சொல்லியிருந்தாரு. போன மாநாட்டிலையும் சொல்லியிருந்தாரு, இந்த மாநாட்டிலையும் சொல்லியிருந்தாரு. ஆனாலும் ஒரு சில குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைகளை அப்படியே அலேக்கா தூக்கி அவங்களுக்கு ஒரு சில பாதுகாப்புலாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நோட் பண்ணி சூப்பர்ப்பா அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் இந்த விஷயத்தை பார்த்து பார்த்து பண்ணுறது அப்படின்றது செம்ம மேட்ரு. அது மட்டும் இல்லாமல் டைமிங் அப்படின்னு சொல்லும்போது vijay அவர்கள் எப்போ வருவார் அப்படின்றதுக்காக காலையில் 6 மணிலேருந்து நேற்று கூட்டம் வந்து இருந்துச்சு. 3 நாளாக வந்து கூட்டம் வந்துட்டு வந்துட்டு தான் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது காலையில் 10 மணிக்கே 30% சேர்களில் ஆள் உட்காந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ vijay அவர்கள் மத்தியானத்துக்கு மேலே வருவார், ஆனால் எக்ஸாக்ட் டைம் வந்து சொல்லலை. ஏன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு 10 மணி வரையும் மாநாடு நடக்கும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் 7:30 மணிக்குள்ளே முடிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 7 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லும் போது இந்த மாநாடை 4 மணிக்கு வருவார் vijay அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. 3:50க்கே வந்துட்டார் vijay அவர்கள். 3:50க்கு வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் அந்த ரேம்பில் போகும்போது சுற்றி வந்து அந்த கேட் வந்து போட்டிருந்தாங்க, கிரீஸ்லாம் தடவி வச்சுருந்தாங்க. ஏன்னா வர்றவங்க வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி ரேம்புக்கு ஒரு சிலர் வந்தாங்க. அங்கே வந்து செல்ஃபி எடுக்கப்பட்டது. அந்த க்ரௌடோட சேர்த்து ஒரு சில செல்ஃபி வந்து எடுத்தார். 10 நிமிஷம் அப்படி நடந்தே போயிட்டு வந்துட்டு 4 மணிக்கு போய் உட்காந்துட்டாரு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி, அந்த 100 உயர கொடி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. ஒரு பெரிய இனோவா மேலே விழுந்துருச்சு. அந்த இனோவாவை புதுசாக வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் என்ன ஹாப்பியாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொடி விழுந்துருச்சு. அது விழுந்ததுன்றது கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருந்தது, வருத்தமான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனால் தளபதி vijay அவர்கள் அந்த மாநாட்டில் அந்த கொடியை ஏற்றணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கொடி விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் 3:50க்கு வந்த vijay அவர்கள் 4:50 கிட்ட வந்து தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கினாரு. அவர் பேச்சை தொடங்கி ஒரு 40 நிமிஷம் ஒரு புயல் அடித்த மாதிரி வந்து இருந்தது. புயல் அடிச்ச மாதிரி இருந்த பேச்சு வந்து ஒரு 5:30 மணிக்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 7 மணிக்கு அங்கேருந்து எல்லாருமே வந்து கிளம்பிடணும் அப்படின்ற பிளானோட, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட 5:30 மணிக்கு பிளான் பண்ணி இந்த கூட்டத்தை வந்து முடிவு வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேயும் வந்து பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி துபாயிலேருந்து ஒருத்தவர் வந்து வந்திருந்தார். ஸ்கேட்டிங் பண்ணிகிட்டே ஒரு பொண்ணு வந்து தளபதி vijay அவர்களுடைய மாநாட்டில் பங்கு பெறணும் அப்படின்னு வந்து வந்திருந்தாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாட்டை விட இந்த மாநாட்டுக்கு நிறைய பெண்களுடைய கூட்டம் வந்திருந்தது, பெண்களுடைய படை வந்து வந்திருந்தது. இன்னொரு அம்மா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்க ஆடியன்ஸ் மட்டும் தான் வருவாங்க அப்படிங்கும் போது இங்கே நிறைய தாய்மார்களும் வந்திருந்தாங்க. அதில் ஒரு அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னுடைய பையன் வந்து vijay ஃபேனு, ஆனால் அவன் ஏதோ ஒரு காரணத்தில் தவறி போயிட்டார் போல, அவர் பையன், என் பையன் வந்து தவறி போயிட்டாரு, ஸோ என்னுடைய ஃபுல் சப்போர்ட்டும் வந்து vijay அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவர் வந்து குழந்தையோட ஃபேமிலியோட முந்தின நாளே வந்திருந்தார். வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, விக்கிரவாண்டி அந்த மாநாட்டுக்கு வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து போயிருந்தேன். அவர் நாகர்கோயிலோ இதுல இருந்து வந்திருந்தாரு. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து போயிருந்தேன். ஸோ இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியோட வந்திருக்கேன், என் குழந்தை வந்திருக்கு, என் ஒய்ஃப்க்கு வந்து காட்டுறதுக்காக வந்தேன், நாளைக்கு வந்து மாநாட்டுக்கு நான் மட்டும் தனியாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் நைட்டு அங்கே சுற்றி காட்டுறது அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ கடந்த 3 நாட்களாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எப்படி வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு மாதிரி vijay அவர்களை பார்க்குறதுக்காகவும் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காகவும் மக்கள் வந்து அப்படியே அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து இருந்தது. பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய அந்த மாநாட்டில் நடந்திருந்தாலும் ஒரு சில நியூஸ் சேனலை சேர்ந்தவர்கள், ஒரு சில யூடியூபை சேர்ந்தவர்கள் இந்த மாநாட்டுக்குள்ளேயே போய் வாலண்டியராகவே, அதாவது ஜென்ரலாக வந்து எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு சில குறைகள்லாம் வந்து இருக்க தான் செய்யும். அது எவ்வளோ பெரிய மாநாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போது ஒரு சில நிறைய நிறைகள் இருக்கும்போது ஒரு சில குறைகள் இருக்கும். அந்த குறைகளை வந்து சொல்கிறேன் அப்படின்ற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு குறைகளை இவங்களே உருவாக்கி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ப்ராப்பராக தண்ணி வர்ற மாதிரி அங்கே ஃபில்டர்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வாட்டர் இதெல்லாம் பண்ணதான் நம்ம வந்து பார்க்குறோம் சோசியல் மீடியாவில். அப்படி பார்க்கும்போது தண்ணியை துற வராத மாதிரி துற அப்படின்னு சொல்லிட்டு இதை வீடியோ எடுத்து போடுறது. அப்படி ஒரு சிலர் வந்து வீடியோ எடுத்து உள்ளே வரும்போது நாங்கள் வந்து ப்ரெஸ் பீப்புளை மதிக்கிறோம், நாங்கள் வந்து நியூஸ் சேனலை மதிக்கிறோம், ஆனால் வாலண்டியராக ஒரு சிலர் வந்து வீம்புக்குனே வந்து நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்ணுறாங்க, அவங்க இந்த ஃபங்க்ஷனில் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் வந்து இதை ஃபேமிலி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக நடத்திட்டு இருக்கோம், ஒரு சிலர் வாலண்டியராக பண்ணும்போது இது சரியாக இருக்காது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் சேனலில் இருக்கக்கூடிய ஒரு சில ரிப்போர்ட்டர்ஸை, ஒரு சில யூடியூபர் அது வீம்புக்குனே வாலண்டியராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள 1-2 பேரை நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டிங்கில் vijay அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மதுரை அப்படின்றதுனால எம்ஜிஆரோட பழகுற பாக்கியம் வந்து கிடைக்கல. எம்ஜிஆர் வந்து அவ்வளோ சூப்பர் கேரக்டர்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக எங்கள் அண்ணன் விஜயகாந்த் அவர்களோட பழகினேன், அவருடைய மண் இது. ஸோ அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் அவரை மாதிரியே வந்து உணர்வுபூர்வமாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்களுடைய போஸ்டரும் vijay அவர்களுடைய போஸ்டரும் போட்டு நம்ம வைரத்தை இழந்துட்டோம், தங்கத்தை இழக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து போஸ்ட் வந்து ஒட்டியிருந்தாங்க. அப்புறம் அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் வந்து vijay அவர்கள் அரசியலுக்கு இறங்குனது அப்படின்றது ஒரு துணிச்சலான முடிவு, அது வந்து 100% வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா வந்து vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அஜித் அவர்கள் எதுவுமே சொல்லே எதுவுமே சொல்லே அப்படின்னு இருக்கும்போது அஜித் அவர்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. இப்போ நிறைய அஜித் ஃபேன்ஸும் வந்திருந்தாங்க. நான் அஜித் ஃபேன் தான், vijay அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறத நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது அந்த மாநாட்டில். அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் வந்து அவருடைய பேஷன் கார் ரேசிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் சினிமாவோட சேர்த்து கார் ரேசிங் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். இவர் வந்து vijay அவர்கள் வந்து என்னோட பேஷன் வந்து நான் கட்சி ஆரம்பிச்சு இந்த மக்களுக்கு வந்து தொன்று பண்ணணும், இந்த மக்களுக்கு வந்து நட்பணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அரசியல் பக்கம் வந்து வந்திருந்தார். ஸோ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபோட்டோ போட்டு அதில் வந்து டிவிகே கூடிய மிக்ஸ் பண்ண மாதிரி அஜித் vijay அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து இங்கே ஒரு சில இது வந்து பார்க்க முடிஞ்சது இந்த ஃபங்க்ஷனில். அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்களே நேரடியாக வாழ்த்துற மாதிரி அஜித்தினுடைய ஃபேன்ஸ் வந்து எப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, காட் பிளஸ் you மாமே, ஏன்னா குட் பேட் அக்லியில் செம்ம ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த பாட்டில். ஸோ அந்த காட் பிளஸ் you மாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனர்ஸு இது எல்லாம் வந்து அஜித் அவர்களே vijay அவர்களை வாழ்த்துற மாதிரி ஒரு சில பேனர்ஸ் எல்லாமே வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதில் vijay அவர்களுடைய ஸ்பீச் அப்படின்னு வரும்போது 4:50க்கு வந்து பேச ஆரம்பித்தார். பேசுறதுக்கு முன்னாடி அவர் பண்ண ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க அம்மாவையும் அப்பாவையும் அந்த அப்படி வாரி அணைத்து கட்டி பிடிச்ச ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் பற்றிக்கிட்டு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் vijay அவர்களுக்கு எப்பயுமே நான் எனக்கு பர்சனலாக அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா அங்கே இருக்கிற பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் அவருக்கு தெரிந்த நபர்களுக்கு அந்த கை கொடுக்கறது, அவங்க எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்குறது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் மிர்ச்சியில் ஒர்க் பண்ணுற காலத்தில் இன்டர்வியூ வரும்போதுலேருந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா க்ரீன் டீ எடுத்து கொடுக்குறதுலேருந்து ஆரம்பிச்சு இதெல்லாம் நான் நேரிலே பார்த்துருக்கேன். அவங்க வீட்டை விட்டு போகும்போது, ஆஃபீஸை விட்டு போகும்போது வீடில் வாசல் வரை வந்து விடுறது அப்படின்றது ஒன்று வந்து கடைபிடிப்பார். இதெல்லாம் வந்து ஒரு மனுஷன் வந்து நடிச்சுலாம் பண்ண முடியாது, இயல்பாகவே அவருக்கு அந்த கேரக்டர் இருக்குது. அதே மாதிரி நேற்று நீங்கள் ஃபங்க்ஷனில் நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கனாலும் மேலே வந்து எல்லாருக்கும் கை கொடுத்துருப்பாரு. அதுலேயும் வந்து நார்மலாக அந்த பெரிய பெரிய ஷோஸ்லாம் பண்ணும்போது இந்த ஆங்கரை வந்து பெருசாக போய் கை கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, அப்படி கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் வந்தோடனே கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள்ட்ட கை கொடுத்ததுலேருந்து ஆரம்பித்து எல்லாரையும் அப்படி உபசரித்து தான் அந்த ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அங்கே இருந்த க்ரௌடோடு சேர்த்து செல்ஃபிலாம் வந்து எடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசின விஷயங்கள்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி கேப்டன் அவர்களை மென்ஷன் பண்ணி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரடியாக இப்போ பாருங்க, கூட்டணி வர்றதா இருந்தால் எங்களுடைய கொள்கைகள் யாருக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்குண்டு அதிகாரத்திலையும் பங்குண்டு அப்படின்றத போன தடவை சொன்ன மாதிரியே இந்த தடவை கால் ஃபார் வந்து பண்ணிட்டாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நாங்கள் சிங்கிளாக தான் வர்றோம் அப்படின்னாலும் சிங்கம் சிங்கிளாக வரும், நாங்கள் எந்த கூட்டணியும் இல்லாமல் வருவோம் அப்படின்றதையும் இன்டைரக்டாக வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் vijay அவர்கள் வந்து பிஜேபியினுடைய ஃபண்டிங்கில் தான் வர்றாங்க அப்படின்ற ஒரு சில விஷயம்லாம் சோசியல் மீடியாவில் போகும்போது பிஜேபி வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி, அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ பிஜேபி அவர்களே வந்து மோடி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபுல் நேமை சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, எங்கள் மீனவர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, எங்களுக்கு வந்து நீட்டு தேவையே இல்லை, அதனால நிறையா உயிர்கள் போகுது அப்படின்றத சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இந்த தாமரை இலை அப்படின்றதுல தண்ணி கூட வந்து நிற்காது, அதே மாதிரி தாமரை வந்து தமிழ்நாட்டில் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக வந்து பிஜேபிக்கு எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, பிஜேபி இதெல்லாம் நீங்கள் பண்ணி தரணும், இந்த மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் டிவிகே விசஸ் டிஎம்கே தான், இந்த ரெண்டு கட்சிக்கு தான் அடுத்த எலெக்ஷனில் போட்டியாக இருக்கும். அதுலேயும் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அப்படின்னே சொல்லி ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் தப்பாக பண்ணுறீங்க, ரைடு வருது அப்படின்றதுக்காக பிஜேபியோட சேர்ந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து டெல்லிக்கு மீட்டிங் போகிறீங்க இப்படின்னு ஸ்டாலின் அவர்களையும் மோடி அவர்களையும் டைரக்டாக அட்டாக் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசினாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி எப்படிப்பட்ட கட்சியாக இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவை ஜஸ்ட் லைக் தட்னு வந்து அப்படியே ஆன் the வேலை வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதில் அவங்க ஸ்ட்ராங்காக சொன்னது வந்து இந்த எலெக்ஷனில் ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி, 2026 இதில் வந்து நான் சர்ப்ரைஸாக ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மதுரை கிழக்குன்னு சொன்னோன்னே மதுரையில் நிற்க போகிறாங்களோ vijay அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து எல்லா இடத்துலையும் நான் நிற்கிற மாதிரி தான். ஸோ எல்லாருக்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆட்சிக்கு வர்றேன். ஏன்னா ஒரு மார்க்கெட் இழந்ததுக்கப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நான் மார்க்கெட்டில் இருக்கேன். மார்க்கெட்டில் இருக்கும் போதே வந்ததுக்கு காரணம் வந்து 30 வருடமாக நீங்கள் கொடுத்த அன்புக்கு ஏதாவது ஒரு நன்றி கடன் பண்ணணும் இல்லைங்களா, அதை நான் பண்ணுறேன், அதுக்காக தான் வர்றேன். இதை தான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்போயும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னப்பா சினிமாக்காரன் சினிமாக்காரன் எப்போ பார்த்தாலும் கூவிட்டு இருக்கீங்க. அம்பேத்கர் அவ்வளோ நல்ல மனுஷன், காமராஜர் அவ்வளோ நல்ல மனுஷன், நல்லக்கண்ணு அவ்வளோ நல்ல மனுஷன், இவங்களெல்லாம் தோக்கடிச்சது ஒரு அரசியல்வாதி தான். அரசியல்வாதியில் கெட்டவங்களும் இருக்காங்க, சினிமாக்காரனும் நல்லவனும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சு வந்து போட்டு அதை க்ளோஸ் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் பேசி முடிச்சிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய விஷயம் அப்படின்றது வந்து உண்மைதான்ப்பா, நேர்மை தான். ஒரு மன்னர் இருந்தார், 10 பேர்கிட்ட வந்து இப்போ பூந்தொட்டியை கொடுத்து வளர்க்க சொன்னார், விதையை கொடுத்து வளர்க்க சொன்னார். அதில் 9 பேர் வந்து நல்ல செடி வளர்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஒரே ஒரு ஆள் தான் வளரலைங்க நீங்கள் கொடுத்த விதையில அப்படின்னு சொல்லும் போது, அந்த விதை வந்து வளராத ஒரு விதை தான், அதை தான் எல்லாருக்கிட்டையும் கொடுத்தேன், மற்ற 9 பேர் ஏமாத்துனாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் நேர்மையாக நீ இருந்த அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் எல்லாரும் ராஜா, ஜெயிக்க போகிறது தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ நார்மலாக வந்து ஒரு கட்சி வந்து உருவாகுறாங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சின்னு இல்லாமல் இதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது, கட்சிகள் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா மக்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். இப்போ புதிதாக டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி வந்து வந்திருக்கு. வந்தது மட்டும் இல்லாமல் விக்கிரவாண்டி மாநாடை விட மதுரை 2.0, ஏன்னா சென்னை பக்கத்தில் விக்கிரவாண்டி, அதனால அதை நல்லா நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு இருக்கும்போது சவுத்துலையும் மதுரையிலையும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மாநாடை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு TVK maanadu 2.0 பிரம்மாண்டமாக நடத்தி வந்து முடிச்சிருக்காங்க. ஏன்னா இதுவே சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓவரால் இந்த மாநாட்டில் நான் வந்து அப்சர்வ் பண்ண, அனலைஸ் பண்ண விஷயங்களை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் எந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு எது வந்து இந்த மாநாட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.